Madhampatti rangaraj மீது அவருடைய இரண்டாவது மனைவி ஜாய் கிரிசில்டா புகார் அளிச்சிருப்பது இப்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க போலீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரங்கராஜ் தான் என்னுடைய கணவர். எம்ஆர்சி நகர்ல உள்ள கோவில்ல திருமணம் செய்து கடந்த ரெண்டு ஆண்டுல நாங்க சேர்ந்து தான் வாழ்றோம். ஆனா திடீர்னு கடந்த இரண்டு மாதங்களா அவர் என்னை விட்டு விலகி விட்டார். என்னுடன் தொடர்பை முற்றிலுமா அவர் துண்டித்து விட்டார். இப்போது என் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு ரங்கராஜ் தான் தந்தை. நான் இப்போ ஏழு மாசம் கர்ப்பமா இருக்கேன். மாதம்பட்டி ரங்கராஜா நேரில் சந்திக்க முயன்ற போது இரண்டு முறையும் என்னை அடித்து விரட்டினார். அது மட்டும் இல்லாம கருவை கலைக்கும்படி என்னை வற்புறுத்தவும் செஞ்சார். அவரோட பேச முயன்றேன், ஆனா அவருடைய நண்பர்கள் என்னை சந்திக்க விடாம தடுத்துட்டாங்க. இப்போ என் வயிற்றுல வரும் குழந்தைக்கு ரங்கராஜ் தான் தந்தை. எனக்கும் என் குழந்தைக்கும் நேர்ந்த இந்த ஏமாற்றத்திற்கு அவர் பொறுப்பேற்க வேண்டும். நான் அவருடன் சேர்ந்து வாழ போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு அவர் வலியுறுத்திருக்காருங்க. மேலும் அவரை எதுக்கு மேரேஜ் செஞ்சீங்கன்னு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில அவர் என்னை திருமணம் செய்யும் போது தன்னுடைய முதல் மனைவியை விட்டு பிரிந்திருப்பதா சொன்னார். அதனால்தான் நான் திருமணம் செஞ்சேன்னு அவங்க சொன்னாங்க. இப்ப போலீஸ்ல புகார் அளிச்சிருக்கிறது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.